அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் 16. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: من مات وهو يدعو من دون الله ندا دخل النار. ரவாஹுல் புகாரி. எவரொருவர் அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லாஹ் அல்லாதவற்றை அழைத்த நிலையில் மரணிக்கின்றாரோ அவர் நரகில் நுழைந்து விட்டார் என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. அல்லாஹுதான் நம்மை படைத்தவன், அவன்தான் நம்மை பராமரிக்கின்றான், அவன்தான் அனைத்தின் மீது சக்தி படைத்தவன், அவன்தான் எல்லாவற்றுக்கும் கடவுளாக இருக்கிறான், எல்லாவற்றின் மீதும் சக்தி படைத்தவனாக இருக்கிறான் என்று நம்பிக்கை கொள்வது என்னது நம் மீது கடமை. அவ்வாறு நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர் தான் என்ன செய்ய முடியும்? முஸ்லீமாக இருக்க முடியும். அதே போன்று அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும். அவனை தவிர வேற யாருக்கும் என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. உதாரணத்திற்கு சொல்வதா இருந்தால் என்னது? சுஜூது செய்தல், அறுத்து பலியிடுதல், நேர்ச்சி செய்தல், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் என்னது அப்படின்னா அல்லாஹுக்கு மட்டுமே செய்யக்கூடிய வணக்க வழிபாடு. அப்ப இந்த வணக்க வழிபாடுகளை அல்லாஹுவால் படைக்கப்பட்ட இன்னொரு ஒரு படைப்பிடத்துக்கு நம்ம செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. அவ்வாறு செய்வதுதான் ஷிர்க். அதுதான் செய்வாங்க, இணை வைத்தல் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வுக்கு நிகராக, நித்தன், அல்லாஹ்வுக்கு நிகராக ஆக்குறது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் மாத்த, யார் மரணிக்கின்றாரோ, வஹுவ யதுஉ மின் துனில்லாஹ், அவர் அல்லாஹ் அல்லாதவற்றை அழைத்த நிலைமையில் மரணிக்கிறார். நித்தன், அவருக்கு நிகராக. இப்ப அல்லாஹ்ட்ட கேட்கணும், அல்லாஹ்விட மட்டும்தான் கேட்க வேண்டும், அவனிடம் மட்டும்தான் பதில் சொல்லுகிற ஆற்றல் இருக்கிறது என்று நம்ப வேண்டும். அவனை விட்டு விட்டு அவுலியாக்களிடத்திலோ அல்லது மரணித்து விட்டவர்களிடத்திலோ அல்ல மற்றவர்களிடத்திலோ அல்லாஹ்ட்ட துஆ செய்யறது மாதிரி துஆ செய்தால் அவரை நாம் அல்லாஹ்வுக்கு நிகராக என்ன செய்கிறோம்? ஆக்குறோம். ஸோ இந்த நிலைமையில் இப்படி அல்லாஹ் அல்லாதவரிடம் நாம் பிரார்த்தனை பண்ணி அவர்களை அழைக்கலாம் என்ற மனநிலைமையோடு யார் மரணிக்கிறாரோ அவர் நரகத்தில் புகுந்துடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விட்டு நம்மை பாதுகாப்பான்.